இன்றைக்கி லேகனுக்கு ரொம்ப பிடிச்ச மஷ்ரூமில் தான் லஞ்ச் பேக் பண்ணியிருந்தேன். அவனுக்கு எது செஞ்சாலுமே ரொம்ப பிடிக்கும். நைட்டே பிரியாணின்னு பிளான் பண்ணிட்டனால ரொம்ப பொறுமையாக தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். எப்பயும் ஒரே மாதிரியே செய்கிறமே, வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவோன்னு யூடியூப்பில் சர்ச் பண்ணும்போது தொன்னை பிரியாணின்னு ஒன்று என் கண்ணில் சிக்கிச்சு. அதான் ட்ரை பண்ணி பார்த்துருந்தேன். இது பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கிங் ஹூக்ஸ் மீஷோவில் வந்து வாங்கியிருந்தேன். அதாவது ஆணி அடிக்க வேண்டிய இடத்துலலாம் ஆணி அடிக்காமல் அதுக்கு பதிலாக அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி எங்கே வேணாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லைனாலும் சரி எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து தேவையில்லை. வெங்காயம் வந்து பட்டை கிராம்பு மிளகோட வதக்கி அது ஒரு பேஸ்ட் பண்ணிக்கணும். அப்புறம் புதினா கொத்தமல்லியை வந்து பேஸ்ட் பண்ணிக்கணும். மஷ்ரூமை மேரினேட் பண்ணி வச்சுட்டு எல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு அரிசி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா தம் போட்டு வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி புல்லட் அரிசியில் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். சூப்பராக இருந்தது டேஸ்ட். கண்டிப்பாக நான் வந்து நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு ரெசிபி வந்து ஷேர் பண்ணுறேன். லேகன் ஹாப்பியாக எடுத்துகிட்டு கிளம்பிட்டான்.